ஏப்பா, நம்ம காலேஜ்ல ஏதாவது இன்டர்வியூ நடக்குதா?
ஆமா சார், ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம ஹாஸ்டல் வார்டன் ரிசைன் பண்ணிட்டு ஓடிட்டாரு. ஆக்சுவலா டெம்பரரி வார்டன் போஸ்ட்க்காக தான் இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கு.
யாரோ காலியா இன்ஃபார்ம் பண்ணுங்க.
Okay sir.
Hello, recommendation தான். அதுக்குன்னு ஒரு ரெசியூம் கூட இல்லாம இன்டர்வியூ வருவீங்களா?
நல்ல பொம்மை இல்ல? Okay, thank you officer.
Sir, appointment letter. Thank you sir.
ஏய், கங்க்ராச்சுலேஷன்.
இங்க படிக்கிறது பூரா வானர கூட்டங்க.
சிட்டு, ரொம்ப வருஷமா காட்டுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருந்தேன். காட்டுல சிங்கம், புலி, யானை எல்லாம் அசால்ட்டா டீல் பண்ணிட்டேன். இது வானர கூட்டம் தானே, பாத்துக்கலாம்.
மாசு மரணம், டப்பு தரணும், ஸ்டெப் முறையா உழணும்.
இந்த நிமிஷத்துல இருந்து நான் தான் இந்த ஹாஸ்டல் வார்டன். ஏ குழந்தை, நீங்க தான் அந்த டெரர் பாய்ஸா? சத்தியமா சொல்றேன், அடிச்சு அன்று பேரோட ஓட விட்டுடுவேன். மானம் போல திருப்பி வராது, பாத்துக்கோ. நீங்க யாரும் ஹாஸ்டலுக்குள்ள வரக்கூடாது. டாட்டா சொல்லிட்டு கிளம்பிட்டே இருங்க. எங்க first year hostel, second year hostel, third year hostel பிரிஞ்சு வரிசையா இல்லைங்க. இல்லைங்கடா.
இனிமே ஒரு நல்ல ஹாஸ்டல் எப்படி இருக்குமோ அப்படிதான் இந்த ஹாஸ்டல் இருக்கும். இனிமே யாரும் யாரும் இங்க ரேக் பண்ணக்கூடாது. அளவுக்கு மீறி விளையாடினா இந்த காளி தோலை உரிச்சிடுவான். ஒரு நல்ல பசங்க எப்படி இருப்பாங்களோ அப்படிதான் நீங்களும் இருக்கணும். ரைட்டா? இப்போ சீனியர்ஸ் புதுசா வந்தவங்களை அன்பா வாழ்த்தி வரவேறுங்க பாப்போம்.
It is indeed my pleasure to welcome you all to Saint Woods College of Arts and Sciences. This journey is unique and different.
யார் அது?
Bro, she's my girlfriend bro.
ஆனா முடியாதே.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் உன்னை இப்ப பார்க்கணும்.
என்னால எங்கேயும் வர முடியாது. My mom will kill me.
அப்போ நான் வரேன். அனு, அம்மையா மாட்டணும்டா.
சார், படத்துக்கு போயிருந்தோம் சார், லேட் ஆயிடுச்சு.
கடைசி தடவை மன்னிச்சு விட்டுறேன்.
காளி சார், நாங்க பொய் சொல்லிட்டோம். படத்துக்கெல்லாம் போல, சாரி.
நாங்க ரெண்டு பேரும் கடைசியா மீட் பண்ணி கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆகுது. அதான் ஆர்வத்துல வீட்டுக்கு வந்து கரெக்டா மாட்டிக்கிட்டான்.
அப்போ நீ சீமையில இருந்து இங்க படிக்க வரல, லவ் பண்ண வந்திருக்க.
ஆமா.
हैप्पी वैलेंटाइंस डे नहीं है, हैप्पी मैरिड लाइफ है। शरण्य त्र्यंबिके गौरी नारायण नमस्तुते।
Thirty five thousand views, eight thousand likes.
Video பாரிச்சித்து எவனா நம்மள மாதிரி கெத்தி காமிக்க ட்ரை பண்ணி செம மக்க வாங்கியிருக்கு.
நீங்க ரெண்டு பேர் லவர்ஸா? ஆமாவா இல்லையா?
ஆமாண்ணா.
அப்போ உடனே கல்யாணம் பண்ணிடலாம்.
இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல். எங்க காலேஜ் டெரர் பாய்ஸ் நாங்க இன்னைக்கு செம மாஸ் பண்ண போறோம். இவர் தான் எங்க பாஸ் மைக், அண்ட் இவங்க தான் எங்க காலேஜோட ஹாட் ஷாட் கப்பிள்.
இந்த பொண்ணு பேர் அனு. இவ்வளவுதான் நான் லவ் பண்றேன். இவ்வளவுதான் நான் ஒரு நாள் கல்யாணமும் பண்ணிப்பேன்.
Terror boys.
என்னடா ரெடியா? ஆ ரெடி.
I do
Ragging பண்றது தப்பு ப்ரோ. டெரர் பாய்ஸோட லாஸ்ட் வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல் சொதப்ப.
வெக்கமாலையா உங்களுக்கு? ஒரு சின்ன பையன் அவனை தூக்க முடியல.
சலாம் சலாம் ஜித்து பையா.
அப்பா கிதர்?
Sir, just a minute. We are on live.
லைட்டா மிஸ் ஆச்சு.
सिंघा जी, संभालिए अपने आप को।
ஏன் டென்ஷன் ஆகுற?
இன்னைக்கு சாவணும் சித்து. இவளோட இந்த சிரிப்பு இன்னையோட மொத்தமா நிக்கணும்.
புகழே அண்ணன் பேசுற சொன்ன இல்ல, திரும்ப தொடுவா, அப்ப இறங்குற என்ன திரும்ப தொட்டுட்டான் இறங்குற.
தங்கம் சார், உங்க ஊர்ல ஒரு பிரச்சனை. என் ஆளு ஒரு நாலு பேர் வருவான், அவன் கூட போய் இருபது பேர் ரெடி பண்ண முடியுமா?
ஜித்து சார், உங்களுக்கு பண்ணா வேற யாருக்கு பண்ண போறேன்? கண்டிப்பா பண்ணி தரேன். நீங்க அனுப்புங்க சார், நான் பாத்துக்கிறேன்.
பா, இருபது பேர் அனுப்பி வச்சேன். யாரோ ஹாஸ்டல் வார்டனா எல்லாரையும் அடிச்சு துவைச்சிட்டான்.
எவ்வளோ வயசு இருக்கும் அந்த வார்டனுக்கு?
அத்தனை பேர் அடிக்கிற வயசு இல்லையா அவனுக்கு?
இங்க காலி.
நீங்க சார் யார் சார் அவரு?
அன்வர்.
அவர் யாரு? நான் யார் சார்?
Hello,
நீங்க கடைசியா ஒரு காலேஜ் பையனை கண்டுபிடிக்க ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தீங்களாமே, அந்த வீடியோல அந்த வார்டன் இருக்கானாமா?
உங்க அம்மா இதெல்லாம் எதையும் சொல்லாம தானே உன்னை வளர்த்துருப்பாங்க. ஆனா இப்ப நீ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். உன் உசுரை காப்பாத்துறதுக்காக உன் கூட நிழலா இருந்து உயிரை கொடுக்கும் துணிஞ்சு கிடக்குறானே, அவர் யார் தெரியுமா உனக்கு? யார் தெரியுமா? ஊருக்குள்ள செல்லமா.
இன்னைக்கு காலையில நீ அந்த ஏரியாவுல என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
கோயிலுக்கு வந்திருந்த.
நீ வரும்போது கொண்டு வந்திய நீல கலர் பை, அது போகும்போது எங்க போச்சு?
நான் கொண்டு வரல. நான் தான் ஆண்டனியுடைய ஆளுன்னு தெரிஞ்சு போச்சு இல்ல. இப்ப நீங்க மேல கை வச்சா ஆண்டனி என்ன பண்ணுவார் தெரியுமா?
ஆண்டனி, ஆண்டனி பத்தி பேசாத. உன்கிட்ட இருந்து எப்படி உண்மையை வரவழைக்கணும்னு இந்த பாஷாவுக்கு தெரியும். இந்த பாஷா ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி. சொல்லு. தெரியாது.
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
சொல்லு.
விநாயகர் கோயிலுக்கு பாம் வைக்கிறதுக்கு வந்தேன்.
எப்ப வெடிக்கும்?
பத்து மணிக்கு.
இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு.
Antony, Mark Antony.
சாப், நாம விநாயகர் கோயில்ல வச்ச பாம பாஷா எடுத்துட்டான்.
Bad news.
என்ன மாணிக், நல்லா இருக்கியா?
பாஷா, மாணிக் பாஷா, இத பார், எனக்கும் உனக்கு தான் சண்டை. இந்த பாஷாவுக்கும் ஆண்டோனிக்கு தான் சண்டை. உன்னுடைய ஆளுங்க சாகணும், இல்ல என்னுடைய ஆளுங்க சாகணும். இதுல நீ சாகணும், இல்ல நான் சாகணும். பொதுமக்கள் இல்ல, நீ ஒரு கோழை. ஒரு கோழை கூட சண்டை போடுறது இந்த பாஷா, மாணிக் பாஷா பிடிக்காது. எண்ணி எண்ணி ஏழை நாட்குள்ள உன் கதையை முடிச்சிடுற.
ஏழு நாள்ல என்ன முடிக்கிறியா? எண்ணி ஏழே செகண்டுக்குள்ள உன்னை நான் முடிக்கிறேன். கொஞ்சம் பாரு.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா. பாஷா, மாணிக் பாஷா. என்னை மட்டும் தனியா போராட விட்டுட்டு நீ இங்க அமைதியா தூங்கிக்கிட்டு இருக்க. நடந்தது எல்லாம் ஒரு கனவு மாதிரி இருக்கு.
எப்படி நடந்தது?
தேவா, கொஞ்சம் பொறுமையா.
எத்தனை பேர் சேர்ந்து செஞ்சாங்க?
ஒரு ஆள்
யாரு? பந்தலு.
சூர்யா.
ரமணா ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு, நீ இருக்க மாட்டே.
தேவராஜன், நியாயம் ஒண்ணு இருக்கு. உன் ரமணா என்ன செஞ்சான்னு கேளு.
பந்தலு,
அது
அண்ணா, ரமணா ஆஸ்பத்திரியில செத்துட்டானா? போலீஸ் தேடி வந்திருக்கு.
நீ போலாம். புதுசா இப்ப வந்து ரமண சாவுக்கு நான் தான் காரணம்னு வாக்குமூலம் கொடுத்துட்டான்.
ஏன் தேவா? எதுக்காக நீ வெளியே கொண்டு வந்த?
ரமணா செஞ்ச தப்பு, நீ செஞ்ச நியாயம்.
என்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, என் உயிர். வணக்கம்.
என் தோழன், என் தளபதி.
என்ன தேவா இது?
நீ தேவராஜ மாத்திரேன், உன் சூர்யாவை விட்டுடு. நான் உன்னை இந்த ஊர்லயே பெரிய ஆளாக்குறேன்னு யாராவது சொல்லியிருந்தா நான் போனாலும் போயிருப்பேன். என்ன ஒரு மனுஷனா மாத்திரேன். இது வரைக்கும் தேவராஜ பார்த்தா எல்லாருக்கும் பயம் மட்டும் இல்லை, மரியாதையும் சேர்ந்துருக்கு. என்னை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க.
தேவராஜி,
ஆண்டவர் இருக்கான், நல்ல மனுஷங்க சுத்தி இருக்காங்க. எனக்கு என்ன? நீங்க
வயசாயிடுச்சு இல்ல, சாவுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன்.
யார் சாவுக்கு?
தேவராஜ், நீ மாறவே இல்லை. நீ நல்லா இருக்கணும், நூறு வருஷம் வாழணும்.
மொத்தம் அறுபத்தி நாலு கேஸ். இங்க உங்களுக்குன்னு ஒரு தனி கோர்ட், தனி போலீஸ், ஒரு தனி ஆட்சியை நடத்துறீங்க.
உதவி கேட்டு பத்து ஆளுங்க வராங்க. எங்களால முடிஞ்ச உதவியை செய்யறோம்.
உதவி செய்ய கோர்ட் இருக்கு, போலீஸ் இருக்கு.
உங்களால முடியாதனால தானே சார் எங்ககிட்ட வர்றாங்க.
அவங்க எங்க கிட்ட வர்றது உங்களுக்கு பிடிக்கல இல்ல?
Correct sir. நீங்க எப்போது ஏழையா இருந்திருக்கீங்களா? வயிறு காலியா இருக்கும்போது கோர்ட் செலவு, வக்கீல் செலவு கொடுக்க முடியாது சார். அவங்களுக்கு வேண்டியது நியாயம். அது எங்க கிடைக்குதோ அங்கே போவாங்க. உங்களுக்கு எங்களை பிடிக்கல இல்ல? நீங்க பெரிய இடத்து பிள்ளை, படிச்சிருக்கீங்க.
இந்த மாதிரி ரவுடித்தனம் பண்றவங்கள எனக்கு பிடிக்காது.
இது சூர்யா சார், வரசாதீங்க.
மரியாதை இல்லாம பேச அடி ராஜ்.
தொட பார்க்கலாம், தொட பார்க்கலாம்.
சூர்யா, உங்களுக்கு இப்ப என்ன வேணும்?
நிறுத்தணும், எல்லாத்தையும் நிறுத்தணும்.
முடியாது.
என் நண்பனை கொன்னுட்டேன், என் தேவாவை கொன்னுட்டேடா.
किसने मारा? मैं पूछता हूँ किसने मारा इसे?
मैंने मारा। நான் தான் கொன்னேன். மாணிக் நஹி, பாஷா. மாணிக் பாஷா.
அறுத்துறேன் பாக்குறியா? டேய் No
Sir please. Sir sir.